வகுப்பு 5, கல்வியே தெய்வம். பயிற்சி எண் 4.11. கதையை படிப்பேன், விடையை அளிப்பேன்.
நானும் ரொட்டியும். இமயன் ஒரு நாள் பள்ளி விடுமுறையின் பொழுது தன் நண்பர்களுடன் மட்டைப்பந்து விளையாடிக் கொண்டிருந்தான். நேரமானதால் வீட்டிற்கு வந்தான். வந்ததும் கை கால்களை கழுவி சுத்தம் செய்து கொண்டான். இரவு பொழுதில் வீட்டிற்கு வெளியே நாய்கள் குரைத்துக் கொண்டிருந்தன. இமயன் கதவைத் திறந்து வெளியே வந்தான். அங்கே சுவையான ரொட்டி துண்டுகள் வைக்கப்பட்டிருந்தன. இமயனுக்கு ரொட்டி என்றால் மிகவும் பிடிக்கும். உடனே நாக்கில் எச்சில் ஊறியது. அதை எடுத்து சாப்பிட்டான். சாப்பிட்டவுடன் மூக்கு நீண்டது, காதுகள் பெரிதாகின. காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று கத்த முயற்சி செய்தான். ஆனால் பேச முடியவில்லை. அப்பொழுது யாரோ இமயம் என்று அழைப்பதை கேட்டான். அங்கு யாரும் இல்லை, நாய்கள் மட்டும் இருந்தன. நாங்கள்தான் உன் நண்பர்கள். அந்த ரொட்டி துண்டுகளை சாப்பிட வேண்டாம் என்று குரைத்தோம். இந்த ரொட்டி துண்டுகளை நீயும் சாப்பிட்டு நாயாக மாறிவிட்டாய் என்றன. ஓ என்று இமயன் அழுதான். அப்பொழுது இமயன், பள்ளிக்கு நேரமாகிவிட்டது, சீக்கிரம் எழுந்து குளித்துவிட்டு வா என்று அம்மா எழுப்பும் சத்தம் கேட்டவுடன் நான் கண்டது கனவா என்று சிரித்துக் கொண்டான் இமயன்.